அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் நாம் இந்த இந்த சூறாவை ஓதுவோம். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூறாவினுடைய சிறப்பை அறிந்தால் யாரும் இதனை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். ஜும்ஆவுடைய நாளில் ஓதப்பட வேண்டிய மிகவும் சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாள் வந்தால் இந்த சூறாவை ஓதுவதை வழமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக நமக்கு பலவிதமான பாக்கியங்கள் கிடைக்கின்றது. அதில் முதலாவது, இந்த சூறாவை ஓதினால், இந்த சூரத்தில் கஹப் இந்த சூறாவை நாம் ஓதினால் அடுத்த ஜும்ஆ வரைக்கும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு வழங்குகின்றான். கவலைகள் கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். இந்த சூறாவை நாம் ஜும்ஆவுடைய நாளில் ஓதினால். அதே போன்று இந்த சூறாவிற்கான சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது கூறினார்கள், யார் இந்த சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதல் பத்து வசனங்களை மனனம் செய்கிறாரோ பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலினுடைய அந்த தீண்டுதல்களை விட்டும் அவரை அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் இந்த சூரத்துல் கஹ்ஃபினுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது கூறினார்கள், யார் இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதுகிறாரோ அது அவருக்கு ஒளியாக அமையும். அவர் இருக்கும் இடத்திலிருந்து மக்கா வரைக்கும் அது அவருக்கு ஒளியாக அமையும் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் கஹ்ஃப்.
இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே ஒரு துஆ இடம்பெறுகின்றது. அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதிய துஆ. அல்லாஹினுடைய ரஹ்மத் கிடைக்க வேண்டுமா? அல்லாஹினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அல்லாஹினுடைய உதவி கிடைக்க வேண்டுமா? யக்கீனோடு இந்த துஆவை ஓதுங்கள். அல்லாஹ் எவ்வாறு அந்த குகைவாசி இளைஞர்களுக்கு உதவி செய்தானோ அதே போன்று அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். என்ன துஆ என்றால், ரப்பனா ஆதினா மின் லதுன்க ரஹ்மதௌ வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. இந்த துஆ சூரத்துல் கஹஃபிலே இடம்பெறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சிறப்புகள் இந்த சூரத்துல் கஹஃபுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. நாமும் இந்த சூரத்துல் கஹஃபை ஒவ்வொரு ஜும்ஆவுடைய நாளும் ஓதுவோம். இந்த சிறப்புகளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன்.